ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் கூட்டுறவில் சந்தோஷம். இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். அநேக நேரங்களில் சந்தோஷத்தை நாம் தான் வாழ்க்கையை விட்டு வெளியே தள்ளிவிடுகிறோம். எனக்கு வேலை ஒன்று கிடைத்துவிட்டால் சந்தோஷமாக இருப்பேன், பதவி உயர்வு ஒன்று கிடைத்துவிட்டால் நான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பேன் என்று பலர் நினைக்கின்றனர், சொல்லவும் செய்கின்றனர். ஆனால் சந்தோஷம் என்பது அப்படி கிடைப்பதில்லை. சந்தோஷத்திற்கான இலக்கு ஒன்று நிறைவேறினவுடன் மற்றும் ஒரு இலக்கு வந்துவிடும். பணம் தேவைதான், ஆனால் அதையே சார்ந்து வாழ்க்கையை நிர்மாணிக்க கூடாது. சந்தோஷம் என்பது வெற்றிக்கு பின்னர் அல்ல, வெற்றிக்கு முன்னால் வர வேண்டும். உங்களிடமுள்ள அனைத்தையும் இழந்துவிடலாம், ஆனால் உண்மையிலேயே அது உங்கள் சந்தோஷத்தை பாதிக்கக்கூடாது. வெளி சூழ்நிலைகளை சார்ந்து ஒருபோதும் சந்தோஷம் அமையக்கூடாது. டோனி ஹெசி என்பவர் பல கோடி டாலர் சொத்திற்கு அதிபதி ஆவார். அவர் சொன்னதுதான் மேலே சொன்ன வார்த்தைகள் ஆகும். நீங்கள் உங்கள் சந்தோஷத்திற்காக எதை சார்ந்திருக்கின்றீர்கள்? சந்தோஷத்திற்கான வேதாகமம் ஆலோசனைகள் என்ன? கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு. சங்கீதம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் நான்காவது வசனம். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம். மெய்யான சந்தோஷத்தை கர்த்தர் ஒருவரே தருகிறார். நானே எல்லாம் செய்து கொள்கிறேன் என்பவனால் பெரிய தொழில் ஒன்றையும் செய்ய முடியாது. எல்லா புகழும் வெற்றியும் எனக்கே வரவேண்டுமென்ற எண்ணம் உள்ளவர்களாலும் பெரிய தொழிலை செய்ய முடியாது. பகிர்ந்து கொள்ளப்படாத வெற்றி தோல்வியாகவே கருதப்படும். மற்றவர்களுடன் உள்ள நமது தொடர்பே நம்முடைய தொழிலுக்கு அர்த்தம் கொடுக்கின்றது. இப்படி சொன்னவர் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் சொத்திற்கு அதிபதி ஆவார். அவர்தான் ஆண்ட்ரூஸ் கார்னீஜ் என்பவர். இந்த சொத்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் உள்ள அளவுகோல் ஆகும். அப்படி என்றால் தற்சமயம் அவருடைய சொத்தின் மதிப்பு எவ்வளவு என்பதை பார்த்து கொள்ளுங்கள். தேவனுடைய ஊழியமும் அதன் வெற்றியும் தனி மனிதன் ஒருவரை சார்ந்து இல்லவே இல்லை. இதை குறித்து வேதாகமத்தில் பல சம்பவங்களும் ஆலோசனைகளும் எழுதப்பட்டுள்ளன. உங்களுக்கு அப்படிப்பட்ட வசனமோ கதையோ ஞாபகத்திற்கு வருகின்றதா? நெகேமியா எருசலேம் அலங்கத்தை எடுப்பித்து கட்டியது ஒரு சிறந்த உதாரணமாகும். நெகேமியா மூன்றாம் அதிகாரத்தில் அலங்கத்தை எடுப்பித்து கட்டியவர்களின் பெயர் பட்டியல் இடம்பெற்றுள்ளது. ஜனங்கள் வேலை செய்கிறதற்கு ஆவலாய் இருந்தார்கள். நெகேமியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஐக்கியமாக அனைவரும் ஒன்றுபட்டால் சந்தோஷமாக வாழவும் தேவனுடைய வேலையை முடிக்கவும் முடியும். இதற்கு உங்களுடைய பங்கு என்ன? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.